உங்களை தற்காலிக பொதுச் செயலாளர்னு சொல்றாரு. நீங்க எடுத்த நடவடிக்கை அது ஏற்கனவே இது இருந்தா 6 பேர் 7 பேர் இதுல இது கோர்ட்ல இருக்கிறாங்க, அதனால இவர் தற்காலிக பொதுச் செயலாளர் தான், இது சட்ட ரீதியா நான் சந்திப்பேன் அப்படிங்கிறார்.
ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியாதா? நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே, ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியுமா தெரியாது?
சார், செங்கோட்டையன் சொன்னதுதான் சொல்றேன்
தெரியுமா தெரியாது? அது வேண்டாங்க, நீங்கள் வேணும்னு போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம். ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்று தெரியுமா தெரியாதா? தெரியாதுன்னா விளக்கம் சொல்கிறேன், புரியுதா? இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நான் கிடைக்கப்பெற்றோம். அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது. தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டது, புரியுதுங்களா? அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், அதுக்காக சொல்றாரு. அந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுக்கு பத்திரிகை ஊடகத்துக்கு அத்தனை பேர்த்துக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது. உச்சநீதிமன்ற வழக்கு எப்படி, உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி, உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி, தேர்தல் ஆணையம் எப்படி, தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும். ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிட்டு 2024 தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது.
சார், ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு கையெழுத்திட்டாங்க.
சார், இந்த கட்சி வளர்ச்சிக்காக
அதே போன்று கட்சி அலுவலகத்துல போய் தரக்குறைவா நடந்த, அதாவது தாக்குதல் நடத்தினாங்க. இப்படிப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணுங்கிற செங்கோட்டையனோட முடிவு வந்து எதை நோக்கி சார் இருக்கு? குறிப்பா கட்சியை வழிபடுத்தணும்னு இருக்கா, இல்ல உங்களுடைய வளர்ச்சி பிடிக்கலையா?
அதான் சார் பிடிஎம் சார். அவரெல்லாம் திமுக கூட சரணடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முந்தியவாக கிட்டத்தட்ட 20 நிமிடம் தலைமை கழகத்தில் திரு ஸ்டாலினோட சந்தித்து திரு செங்கோட்டையன் பேசியிருக்கார்.
சார். A1 உங்களை சொல்றாரு சார்.
நீங்க பி டீம்னு சொல்றீங்க, அவரு உங்களை ஏ டீம் A1 அப்படிங்கிறாரு.
ஆமாம், நிரூபி, எப்படி ஏடிஎம்னு நிரூபி. நான் சட்டமன்றத்தில் எப்படி பேசிட்டு இருக்கிறேன், அவர் எங்கேயாவது திமுக பற்றி குறை சொல்லி பேசியிருக்காரா சொல்லுங்க பார்க்கலாம். சட்டமன்றத்தில் நாங்கள் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் தெளிவாக நாங்கள் பேசணும். அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலையும் பேசணும், ஊடகத்திலையும் பேசணும், பத்திரிகையிலையும் பேசணும். அப்படி எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கிறா? நான் சொன்ன ஏற்கனவே அந்த படம் பாருங்க, அந்த படத்தில் அம்மா படம் இல்லைங்கிறாரு, பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு. யாரோட போய் சேர்ந்து பண்றாரு? இதுதாங்க பிடிஎம்ங்கிறது. இதுக்கு மேலே என்ன விளக்க வேணும்? அம்மா படம் இருக்குதா? தலைவர் படம் இருக்குதா? அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார் என்று ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் தெளிவாக தெரியும்
சார், எனக்கு எந்தவித நோட்டீஸும் அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார்.
அம்மா மறைவுக்கு பின்னாடி.
எந்தவித நோட்டீஸும் எனக்கு அனுப்பவில்லை.
சார். அது அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டத்திட்ட விதியின்படி தான் எல்லாம் நடக்குது.
சட்ட ரீதியா சந்திப்பேன் அப்படிங்கிறார்.
அது இவருக்கு தெரியாதா? இவர் எத்தனை பேர்த்து நீக்கிறதுக்கு எழுதி கொடுத்து நீக்கணும் சார்?
இல்ல, 53 ஆண்டு காலம் உழைச்சிருக்கேன், கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்றாரு.
அதெல்லாம் வேண்டாம். இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னொன்று.